Welcome to Reethu's kitchen. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கடலைப்பருப்பு poli. ugadi Tamil வருட பிறப்புக்கெல்லாம் இது ஸ்பெஷலாக நம்ம செய்வோங்க. இதை ஒப்பட்டுன்னு கூட சொல்லுவாங்க. கடலைப்பருப்பு வச்சு எப்படி வந்து நம்ம தின்னா poli செய்யலான்றத இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இதுக்கு மாவு எப்படி பிசையணும், அதுக்கு பூரணம் எப்படி செய்யணுன்றதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு அளவோட சொல்கிறேன். மாவு எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கணும், பருப்பு போலிக்கு எவ்வளவு பருப்பு வந்து வெந்திருக்கணும்ன்றது எல்லாமே நான் உங்களுக்கு டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸு சொல்கிறேன். இதை பாருங்கள், எவ்வளோ தின் லேயராக எப்படி இருக்குன்றது பாருங்கள். இது போல் தின்னா எப்படி poli செய்யலாம்னு வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கிலோ நான் வந்து மைதா எடுத்துக்கிறேங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவை நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை பிசையலாங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்த்துக்கணும். அட்டை ஸ்ட்ரெச்சு நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டு மாவை பிசைஞ்சுக்கலாம். சில பேர் போலிக்கு நல்லா நீர்க்க பிசைஞ்சிடுவாங்க, அது போல் பிசையக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். அப்படி தண்ணி நிறையா விட்டு மாவை பிசைஞ்சிட்டோம்னா ரொம்ப கனமாக இருக்குங்க poli. சாஃப்ட் லேயராக கண்டிப்பாக வரவே வராது. மாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சோண்டு தெளித்து விட்டு மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவில் செய்யலாமான்னா செய்யலாம், ஆனால் மைதாவில் செய்கிற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கலாங்க. எண்ணெயை விட்டு நல்லா மாவை அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடலாம். இது நம்ம மாவு எவ்வளோ அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு இருக்குங்க நமக்கு poli. மாவை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா இது போல் நல்லா பிசைஞ்சு எண்ணெயை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா குத்து சண்டை வீரர் எப்படி குத்துவாங்க அந்த மாதிரி மாவை நல்லா குத்தி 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 அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணுங்க. உங்களோட கோவம் வெறி எல்லாம் கொடுத்து நல்லா மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா பாருங்கள் இந்த மாதிரி வரும் மாவு. மாவு பிசைகிறதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா நமக்கு poli வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வராதுங்க. மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது எடுத்துக்கணும். நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் மாவை பிசைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு விரலில் ப்ரெஸ் பண்ணுறேன், எவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க டெக்ஸ்டரு. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே வச்சிடணுங்க. கடலைப்பருப்பு நான் முக்கால் கிலோ எடுத்துக்கிறேன். மைதாவும் நான் முக்கால் கிலோ எடுத்திருந்தேன், அதனால் கடலைப்பருப்பும் நான் முக்கால் கிலோ எடுத்துக்கிறேன். இதை நல்லா ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு அப்படியே தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினா போதும்.
இதில் முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டுடலாம். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வைக்கிற நேரத்தில் நம்ம ஊற வச்சாலே போதுங்க கடலைப்பருப்பு. இதுக்கு நிறைய நேரம் கடலைப்பருப்பு ஊறணுன்ற அவசியம் கிடையாது. நான் ஓப்பன் மெத்தடில் தான் இந்த கடலைப்பருப்பை வேக வைக்க போகிறேன். அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சில நமக்கு poli வரும். குக்கரில் வேக வச்சா நல்லா இழஞ்சிடும். உங்களுக்கு வெல்லம் கரெக்டான அளவுக்கு சேர்க்க முடியாது. கடலைப்பருப்பு பாருங்கள், இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணால் வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நிறைய வெந்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த கடலைப்பருப்பு நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம இதை வந்து கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அட்டை ஸ்ட்ரெச்சு போட்டிங்கன்னா கிரைண்டர் ரொட்டேட் ஆகாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க போட்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் முக்கால் கிலோ கடலைப்பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முக்கால் கிலோ கடலைப்பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். சிட்டிகை உப்பு, ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் இது சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியால் இது போல் நல்லா கலந்து விடலாம். இப்போ கடலைப்பருப்பும் வெல்லமும் நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து கம்பைண்ட் ஆகி வருது. நம்ம மிக்சி ஜாரில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை சேர்க்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து சேர்த்து எடுத்துடலாம். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா நமக்கு கரெக்டான அளவுக்கு நம்ம வெல்லம் போட முடியாது. அப்படி நிறைய போட்டுட்டோம்னா நீர்த்து போகும். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு நல்லா வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே ப்ராசஸில் மீதம் இருக்கக்கூடிய கடலை பருப்பும் வெல்லத்தையும் கிரைண்டரில் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூரணம் நமக்கு எவ்வளோ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணால் எவ்வளோ அளவுக்கு அழகான ஒரு பாலாக வந்திருக்கு பாருங்கள். இது தாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி போலிக்கு. இது மாதிரி இருந்ததுன்னா நமக்கு poli நல்லா வரும். இப்போ பாருங்கள், மாவும் நல்லா ஒரு மூன்றரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் இது போல் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். பூரணம் எடுத்ததுக்குன்னா கொஞ்சம் கம்மியாக அளவுக்கே நம்ம வந்து மாவை எடுத்துக்கலாம். ஒரு வாழை இலையில இது போல் எண்ணெயை தடவிட்டு நம்ம ரவுண்ட் பண்ண இந்த மாவை தட்டிடலாம். விரல்களால் இது போல் ரவுண்டாக தட்டி எடுக்கலாம். நல்லா ரவுண்டாக தட்டிட்டு நம்ம பூரணம் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நடுவில் வச்சிடலாம். இது போல் நல்லா தட்டிடலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் நம்ம சொல்கிற பேச்சை கேட்குங்க. இப்படி தட்டினா அப்படியே சூப்பராக மூவ் ஆகும். இப்போ பூரணத்தை நடுவில் வச்சுட்டு இந்த மாவை ஒன்று சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா ஒன்று சேர்த்துட்டு அது கம்பைண்ட் ஆகிற வரையிலும் இது போல் இழுத்து விட்டோம்னா நல்லா அப்படியே ஒன்று சேர்ந்து மேலே வரும். மேலே இருக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்துடலாம். இது பாருங்கள், இந்த மாவு எக்ஸ்ட்ரா மாவு, அது வேண்டாம், நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மாவை நல்லா ரோல் பண்ணிவிட்டு தட்டி விடலாம். ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே தட்டி விடலாம். கைக்கு எண்ணெய் வேணும்னாலும் க்ரீஸ் பண்ணிவிட்டு தட்டலாம். நம்ம ஃபஸ்ட்டே நல்லா மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுனால நமக்கு அவ்வளோவா எண்ணெய் கூட தேவைப்படாது. இப்போ தொட்டு நம்ம தட்டுறதுக்கு அதுவே சாஃப்டாக அப்படியே மூவ் ஆகுங்க. நம்ம சொல்கிற பேச்சு அது கேட்கும். நம்ம இப்படி தட்டி விட்டோம்னா நம்ம எவ்வளோ அளவுக்கு தட்டுறோமோ அந்த அளவுக்கு அது ஃப்ளோவாக மூவ் ஆகும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு நம்ம தட்டி வச்ச இந்த போலியை அதில் சேர்த்து கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு பிறகு நம்ம தோசை திருப்பியால் திருப்பி விடலாங்க. இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ மேலும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை இது போல் தடவி விட்டுட்டு திருப்பி நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. மிதமான தீயே வச்சு வேக வச்சு எடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தால் கருகிடும். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல சாஃப்டான டேஸ்டியான போலி ரெடிங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் வச்சு சர்வ் பண்ணிடுங்க. நெய் ஆப்ஷன் தாங்க, ஆனால் நெய்யோடு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர்பான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இலை இல்லைன்னா இது போல் ஒரு பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு அதில் எண்ணெயை தடவிட்டு நம்ம மாவை இது போல் ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டாக தட்டியதுக்கு பிறகு நம்ம பருப்பு பூரணத்தை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா மாவை ஒன்று சேர்த்துக்கலாம். இது போல் ஒன்று சேர்த்து அடிஷ்னலாக இருக்கக்கூடிய மாவை எடுத்துடலாம். இது போல் ரொட்டேட் பண்ணி எடுத்துடலாம். இது தேவையில்லை, இவ்வளோ மாவே போதுமானது. இப்போ இதை வச்சுட்டு முதல்ல ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இப்படி விரல்களால் நல்லா இது போல் தட்டி விடலாம். நல்லா தட்டி விடுங்க. இப்போ என்ன வேணும்னாலும் நீங்கள் என் கையில் க்ரீஸ் பண்ணிக்கின்னு தட்டலாம். இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் தட்டினீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஃப்ளோ ஆகுங்க. நம்ம எந்த டைரக்ஷனில் மூவ் பண்ணுறோமோ அந்த டைரக்ஷனுக்கு அது மூவ் ஆகுங்க. ஸோ இது போல் நல்லா தின்னாக தட்டி எடுத்துக்கலாம். ஸோ பூரணம் கரெக்டான கன்சிஸ்டன்சி, மாவும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு இந்த ஃப்ளோ இருக்குங்க. இப்போ தவாவில் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு திருப்ப போட்டு எடுக்கலாங்க.
இப்போ திரும்ப போட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா வெந்ததுக்கு பிறகு திரும்பவும் மறுபடியும் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க. இதுக்கு நான் தேங்காய் கூட போடலை. தேங்காய் போடாமையே வெறும் கடலைப்பருப்பு வெல்லம் வச்சு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இது போல் நம்ம இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய்யோடு சர்வ் பண்ணோம்னா அட்டகாசமான ஒரு சுவையில் இருக்குங்க. இப்போ நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி லேயர் லேயர்டாக வந்திருக்கு பாருங்கள். இது போல் ஒரு போலியை செஞ்சு நீங்களும் இந்த புது வருஷத்தை நல்லா கொண்டாடுங்க. Happy Ugadi to everyone.